அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பஞ்சாட்சரம் என்பது ஓம் சிவாய நம என்பது. இதை தூய மனதோடு தியானிக்க வேண்டும். எல்லா மந்திரங்களுக்கும் மூல மந்திரமாய் உள்ளது இந்த ஐந்தெழுத்தாகிய சிவாய நம என்பது. நாவினால் செய்த பாவங்கள் ஒழிய வேண்டுமானால் ஐந்தெழுத்தாகிய பஞ்சாட்சரத்தை நாத்தழும்பேறும்படி ஜபிக்க வேண்டும். இதையே திருநாவுக்கரசர் தனது திருத்தாண்டகத்தில் சொல்லும் பொழுது, திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில், தீவண்ணர் திறமொருகால் பேசாராகில், ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில், உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில், அருநோய்கள் கெடவெண்ணீரு அணியாராகில், அழியற்றார் பிறந்தவாறு ஏதோ எண்ணில், பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இருக்கின்றாரே என்று பாடுகின்றார். நாம் தினந்தோறும் நம்முடைய வேலைகள் செய்கிறதுலையே காலத்தை கழிக்கிறோம். சிவபெருமானுடைய திருநாமமாகிய நமச்சிவாயத்தையும் சிவபெருமானுடைய பெருமைகளையும் நாம் மனம் குளிர பேசுவதே இல்லை. தினமும் ஒரு முறை கூட சிவன் கோவில் சென்று வழிபடுவதில்லை. நெற்றியில் திருநீரும் அணிவது இல்லை. இப்படிப்பட்டவங்கெல்லாம் பிறக்கிறதும் பின் நோய்களால் துன்பப்பட்டு இறக்கிறதும் திரும்ப பிறக்கிறதும் இறக்கிறதும் என்று இதையே ஒரு தொழிலாக கொண்டுள்ளார்கள் அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்கிறார். நம்ம சென்ற பிறவிகளில் செய்த பாவம் புண்ணியம் இரண்டும் பெரிய மலை போல் குமிஞ்சிருக்கு. இந்த மலையெல்லாம் கரைஞ்சாதான் இறைவனை அடையலாம். அதை ஒரு பிறவியில் நம்மால் கரைக்க முடியாது. அதனால் நம் மீது கருணை கொண்ட சிவபெருமான் அந்த மலையிலிருந்து ஒரு சிறு பகுதியை மட்டும் கொடுத்து அனுபவித்து கழித்து விட்டு வா என்று இந்த பிறவியை கொடுக்கிறார். அப்படி அனுபவித்து கழிப்பதற்காக நாம் கொண்டு வந்தது தான் நிகழ்வினை, அதை பிராரத்தவினை. நாம் முன்னாடி செய்த பாவ புண்ணியங்கள் தான் இந்த பிறவியில் நாம் அனுபவிக்கும் இன்ப துன்பங்கள். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்தால் போன பிறவிகளில் பாவமும் செய்துள்ளோம் புண்ணியமும் செய்துள்ளோம் என்று பொருள். போன பிறவியில் நாம் என்ன செஞ்சோன்னு நமக்கு தெரியாது. அதை குறைப்பதற்கு இந்த பிறவியில் இன்பம் வரும்பொழுது ஆனந்தத்தில் குதிக்காமலும், துன்பம் வரும்பொழுது வெந்து நொந்து போகாமலும், எல்லாம் சிவன் செயல் என்று சமமாக பாவிக்கும் மனநிலைக்கு நாம் வந்துவிட வேண்டும். அப்படி இல்லாமல் நமக்கு துன்பம் கொடுத்தவருக்கு திரும்ப பதிலடி கொடுத்தால் அது ஆகாமியம் என்ற புதிய வினையை இன்னொன்று சேர்த்துக்கிட்டு வந்துடும். இந்த பிறவி முடியும் பொழுது இங்கே சம்பாதிச்ச புதிய வினைகள் ஏற்கனவே நாம் கொண்டு வந்திருக்கோமே, ஜென்ம ஜென்மமாக சேர்த்து வச்சு அந்த சஞ்சித வினையோடு போய் சேர்ந்துடும். அப்புறம் என்ன, பிறக்கிறதும் இறக்கிறதும் பிறக்கிறதும் இறக்கிறதும் இதையே தொழிலாக இருக்க வேண்டியது தான். அதனால தான் நாம் செய்த வினைகளை ஒரே பிறவியில் அனுபவித்து கழிக்கிற ஆற்றலும் நம்ம உயிருக்கு கிடையாது. அதனால் நம் மீது கருணை கொண்டு இந்த வினை முழுவதையும் ஒரே பிறவியில் கொடுக்காமல் இந்த வினையிலிருந்து ஒரு சிறு அளவை மட்டும் நம்மகிட்ட கொடுத்து இந்த பிறவிக்கு ஈஸ்வரன் அனுப்புகிறார். நாம் கொண்டு வந்தது போக மீதமுள்ள வினை தொகுதி சஞ்சித வினை எனப்படும். நிகழ்வினையை கொண்டு நாம் செய்யும் வினை ஆகாமி இனி வருகின்ற வினை எனப்படும். நம்முடைய பழவினைகளை குருவிடம் உபதேசம் பெறுவதாலும் தீட்சைகள் பெறும் பொழுதும் முற்றிலுமாக நீங்கிவிடும். ஏகனாகிய இறைவன் திருப்பணியில் அவனுடைய தொண்டின் மூலமாக ஆகாமிய வினை ஏறாமல் பார்த்து கொள்ளலாம். இன்னொன்று, 12 திருமுறைகளை திருவருளோடு ஒன்றி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க பாடி வழிபடும் பொழுது பிராரப்த வினை என்று சொல்லுகின்ற நிகழ்வினைகளை மெலிந்தும் வாடியும் நீங்கவும் செய்கிறது. நம்முடைய பழவினையையும் வருகின்ற வினையையும் நீக்கவல்ல ஆற்றலுடையது இந்த 12 திருமுறைகள். அதனால் தேவாரம் திருவாசகங்கள் நாம் கண்டிப்பாக தவறாமல் படிக்க வேண்டும். நான் எனது என்ற ஆணவத்தை விட்டுவிட்டு எல்லாம் சிவன் செயல் என்று இருப்பது இறைவனை அடைய மிகச்சிறந்த வழியாகும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.